மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். செஞ்சி ஊராட்சி ஒன்றிய குழுவின் சாதாரண கூட்டம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஊராட்சி ஒன்றிய குழுவின் சாதாரண கூட்டம் ஒன்றில் பெருந்தலைவர் விஜயகுமார் தலைமையில் மன்ற கூட்டறையில் நடைபெற்றது. ஒன்றிய துணைத் தலைவர் ஜெயபால், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நடராஜன், பிரபாசங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் திமுக ஆட்சியின் நான்காண்டு காலத்தில் செஞ்சி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள அறுபது ஊராட்சிகளில் பதினாறுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் மூலம் நூற்றி மூன்று கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்வது குறித்து நிதி ஒதுக்கீடு வழங்கிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் செஞ்சி கே மஸ்தான் சட்டமன்ற உறுப்பினருக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஒன்றிய கவுன்சிலர்கள் அன்னம்மாள் ஆபிரகாம், கமலம்மாள், செண்பகப்பிரியா விஜயகுமார், புவனா செந்தில்குமரன், உமா மகேஸ்வரி ஆனந்தன், முரளி, மணி, அலமேலு, கிருஷ்ணமூர்த்தி, பூங்காவனம், ராமசாமி கலந்து கொண்டனர். துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பணி நன்றி கூறினார். செய்திகளுக்காக விழுப்புரம் சிறப்பு செய்தியாளர் தங்கராஜ். நன்றி.
மரியாதைக்குரிய அண்ணன் செஞ்சி கே எஸ் மஸ்தான் அவர்களுக்கும் கூட்டத்தின் வாயிலாக இந்த நான்காண்டு சாதனைகளை விளக்கி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இன்று நடக்கும் பல்வேறு பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிலதெல்லாம் எம்ஜிஆர் சில பணிகள் எல்லாம் நடைபெற இருக்கிறது. பொது நிதியில் சில கவுன்சிலர்லாம் இன்னும் பணி துவங்காது இருக்கிறார்கள். மேலும் இப்போ எதனா வேலை தேவைப்படுறது அந்தந்த பகுதியில் இருக்கிற கவுன்சிலர்கள் பணியினை எழுதி கொடுத்துட்டு போகலாம், ஃபார்ம் கொடுக்க சொல்கிறோம். மேலும் நமது ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கடந்த நாலஞ்சு மாதமாக பொது நிதியிலிருந்து பணம் வராது இருக்கிறது.